ஒரு கம்பீரமான தோற்றத்தில் இந்த முனியப்பன் காட்சியளிக்கிற கோயில் எந்த கோயில்னால், நம்ம சேலம் மாவட்டத்தில் Vennankodi Munniyappan kovil என்ற ஒரு அற்புதமான கோயில் தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் 21, அதாவது 21 வந்து 25ஆம் தேதிக்குள்ளே வர செவ்வாய்க்கிழமையில் வந்து இந்த கோயிலுக்கு சம்மந்தமான ஜாகிர் மாப்பாளையம் இந்த கோயிலோட ஒரு இன்னொரு அம்மன் கோயில் இருக்குது. ஜாகிர் அம்மாபாளையம் ஊருக்குள்ளே இருக்க அந்த அம்மன் கோயில் வந்து அருள்மிகு புதுக்கோட்டை மாரியம்மன்ற ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் நடக்கிற விசேஷத்துக்கு வந்து இந்த முனியப்பன் கோயிலேருந்து சீர்கொண்டு போய் தான் இந்த கோயிலோட ஒரு விசேஷம் நடத்துவாங்க. அந்த நாட்களில் வந்து இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விமான அழகுன்ற ஒரு இந்தியாவிலே முதல் முதல் இந்த கோயிலில் தான் அந்த விமான அழகு ஊர்வலம் போணுச்சு. அப்படி ஃபேமஸான ஒரு இந்த கோயில். இது பல நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பதி, இந்த இடத்துல ஒரு பதி இருந்துச்சு. அந்த பதியை வச்சு ஒரு 45 வருஷத்துக்கு முன்னால் தான், 45-50 வருஷத்துக்கு முன்னால் தான் இந்த முனியப்பன் சிலை வந்து வடிவமைச்சாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க யாருமே ஜாதி மதம் பார்க்கறதில்ல. முஸ்லீம் கூட வருவாங்க, அதே நேரத்தில் கிறிஸ்டினும் வருவாங்க. எந்த ஒரு வாகன ஓட்டிகளும் இந்த கோயில் வழியாக போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் நின்று நம்ம முனியப்பன் சாமிகிட்ட ஒரு பூஜை போட்டு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, பல நாள் திருட்டு போன பொருள் கிடைக்காம இருந்துச்சுன்னா இந்த கோயிலில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் திருப்பி கிடைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. பில்லி சூனியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம், இப்படி எல்லா விதத்துலையும் இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது தான் இந்த வெண்ணங்கொடி கொடின்பாங்க. இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டுப்பகுதியில் தான் மேக்ஸிமம் இருக்கும். இந்த கொடி இந்த இடத்துல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அந்த சாமியோட ஒரு சக்தி தான். இந்த கொடியில் ஒரு வேர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேறு இடத்துல பதிவிச்சாலும் இந்த தென்னங்கொடி வராது. இந்த சாமியோட ஒரு சக்தினால தான் இந்த கொடி வந்து அடர்ந்து பல வருஷமாக இங்கே இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து டிராஃபிக்கில் எப்பயுமே இந்த இடத்துல இந்த பக்கம் போகிற வாகன ஓட்டிகள் பூஜை போட்டு தான் போவாங்க. இங்கே வச்சுருக்க இந்த உருவ பொம்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலரோட வேண்டுதல் நிறைவேறதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து காணிக்கையாக செலுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெங்களூர் பைபாஸ் வந்து போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. நம்ம பார்க்குறது தான் அந்த பைபாஸ். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு உங்களால் நேரில் வர முடியும்னா இந்த வீடியோவில் பாருங்கள். சேலம் பக்கம் ஒரு முறை நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி.